முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு என்ன நடந்தது பார்க்கலாம் வாங்க. உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் ponmudi அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் என்ஆர் இளங்கோ அவரின் வழக்கறிஞர் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த மனுவை நிராகரிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்து நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த வழக்கை அவசர வழக்காக பறிமுதல் செய்ய சொன்னாங்க உச்சநீதிமன்றத்துக்கு. அதுக்கும் ஜெயச்சந்திரன் அவர்கள் எதிர்ப்பாக சொல்லிட்டாங்க. இதை அவசர வழக்காக நான் பறிமுதல் பண்ண முடியாது, நான் உங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்கேன், அந்த ஒரு மாதம் டைமில் நீங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி போய் நீங்கள் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்லிட்டாங்க. ponmudi வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிராகரிச்சிருக்கிறதுனால பொன்முடிக்கும் பொன்முடியோட வழக்கறிஞர் இளங்கோ அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தருது. பொன்முடிக்கு ஆல்ரெடி திமுகவில் இருந்த அமைச்சர் பதவியும் பறிபோனது. அதே போல் அவரோட எம்எல்ஏ பதவியும் பறிபோனது. செய்த தவறினாலும் ponmudi அவங்க மனைவிக்கும் உச்சநீதிமன்றத்தில் ஜனவரி 21ஆம் தேதிக்குள்ளே தீர்ப்பு கிடைக்கலன்னா ஜனவரி 22ஆம் தேதி விழுப்புரத்தில் இருக்கிற கோர்ட்டில் போய் ponmudi அவங்க மனைவியும் ஆஜராகணும். நாட்கள் இப்போ முடிய போகுது. ponmudi அவர்களை இலாக்கா இல்லாத அமைச்சராக அறிவிச்சிருந்தாங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள். திமுகவில் முழுமையாக ponmudi அவர்கள் நீக்கப்படுவாங்க. ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவங்களுக்கு கிடைக்கலனா ponmudi அவர்கள் திமுகவிலிருந்து முழுமையாக வெளியேற்றப்படுவார்கள். ponmudi அவர் செய்த தப்புக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் ponmudi அவர்கள் சிறைக்கு சென்றால் குற்றவாளி சிறைக்கு தான் செல்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி விசாரணை கைதியாக தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு வராரு. ponmudi அவர்கள் புழல் சிறைக்கு போகிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.